அன்புள்ள அப்பாக்கள் மற்றும் அம்மாக்களே, நம்முடைய உடல்நலம் நமக்கு மிகவும் முக்கியமானது இல்லையா? குறிப்பாக வயது ஏற ஏற நமது உடல் சில அறிகுறிகளை நமக்கு காட்டும். இன்று நாம் பேசப்போவது சிறுநீரகங்களை பற்றி. சிறுநீரகங்கள் நமது உடலில் மிக முக்கியமான ஒரு பகுதி. அவை நமது இரத்தத்தை சுத்தப்படுத்தி தேவையற்றவற்றை வெளியேற்றுகின்றன. ஆனால் சிறுநீரகங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நமது உடல் சில அறிகுறிகளை காட்டும். இந்த அறிகுறிகளை நாம் கவனிக்க வேண்டியது மிகவும் முக்கியம். ஏனெனில் சிறுநீரக பிரச்சனைகள் ஆரம்பத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் பின்னர் தீவிரமாகலாம். இந்த அறிகுறிகள் என்னவென்று எளிமையாக பார்ப்போம். மேலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பேசுவோம். முதல் விஷயம், உங்கள் சிறுநீர் பழக்கத்தில் மாற்றம். அப்பாக்கள், அம்மாக்களே, உங்கள் சிறுநீர் அளவு அல்லது எத்தனை முறை சிறுநீர் கழிக்கிறீர்கள் என்பதில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? சில சமயங்களில் சிறுநீர் மிகவும் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கலாம். சிறுநீரின் நிறம் கருமையாகவோ அல்லது சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று தோன்றினாலும் கழிப்பறைக்கு சென்று கழிக்க முடியாமல் இருக்கிறதா? இவை சிறுநீரகங்களில் ஏதோ பிரச்சனை இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இரண்டாவது, சிறுநீர் கழிக்கும்போது வலி அல்லது அசௌகரியம். சில சமயங்களில் சிறுநீர் கழிக்க முயற்சிக்கும்போது அழுத்துவது போலவோ அல்லது வலிப்பது போலவோ தோன்றலாம். இது ஒரு சிறிய சிறுநீர் பாதை தொற்று காரணமாக இருக்கலாம். இது எளிதில் சிகிச்சையளிக்கப்படலாம். ஆனால் இது சிறுநீரகங்களுக்கு பரவினால் காய்ச்சல் அல்லது கழுத்து வலி ஏற்படலாம். மூன்றாவது, சிறுநீரில் இரத்தம் தென்படுவது. இது மிக முக்கியமான அறிகுறி. சிறுநீரின் நிறம் சிவப்பாகவோ அல்லது இரத்தம் கலந்ததாகவோ இருந்தால் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் மருத்துவரை பார்க்க வேண்டும். இது சிறுநீரக பிரச்சனை அல்லது வேறு தீவிர காரணங்களால் இருக்கலாம். நான்காவது, சிறுநீரில் நுரை. உங்கள் சிறுநீர் நுரை போல தோன்றுகிறதா? இது சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாததற்கு ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஐந்தாவது, கால்களிலோ முகத்திலோ வீக்கம். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாத போது உடலில் தேவையற்ற நீர் மற்றும் கழிவுகள் தேங்கும். இதனால் கால்கள் வீங்குவது, முகம் வீங்கியதாக தோன்றுவது அல்லது கைகள் இறுக்கமாக உணர்வது போன்றவை ஏற்படலாம். ஆறாவது, அதிகப்படியான சோர்வு. உங்களுக்கு எப்போதும் ஆற்றல் குறைவாக உணர்கிறீர்களா? சிறுநீரகங்கள் சரியாக செயல்படும்போது அவை ஒரு குறிப்பிட்ட ஹார்மோனை உருவாக்குகின்றன. இது உங்கள் இரத்தத்தில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்ல உதவுகிறது. சிறுநீரகங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் இந்த ஹார்மோன் குறையும். இதனால் உடல் மிகவும் சோர்ந்து போகும். ஏழாவது, தலைச்சுற்றல் அல்லது கவனம் செலுத்துவதில் சிரமம். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாத போது மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் குறையும். இதனால் தலைச்சுற்றல் அல்லது விஷயங்களை கவனிக்க சிரமம் ஏற்படலாம். எட்டாவது, எப்போதும் குளிர் உணர்வு.
சிறுநீரக பிரச்சனைகளால் உடலுக்கு ஆக்சிஜன் குறையும் போது சுற்றி வெப்பமாக இருந்தாலும் குளிர் உணரலாம். சில சமயங்களில் சிறுநீரகங்களில் தொற்று இருந்தால் காய்ச்சல் மற்றும் நடுக்கம் ஏற்படலாம். ஒன்பதாவது, தோலில் அரிப்பு அல்லது சிவப்பு தடிப்புகள். சிறுநீரகங்கள் கழிவுகளை சரியாக அகற்றாத போது தோலில் அரிப்பு அல்லது சிவப்பு தடிப்புகள் ஏற்படலாம். பத்தாவது, வாயில் வித்தியாசமான வாசனை. சிறுநீரகங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் இரத்தத்தில் யூரியா என்ற பொருள் அதிகரிக்கும். இது வாயில் ஒரு மோசமான வாசனையை ஏற்படுத்தலாம். சில சமயங்களில் சிறுநீர் வாசனை போல தோன்றலாம். பதினொன்றாவது, குமட்டல் மற்றும் வாந்தி. சிறுநீரகங்கள் கழிவுகளை சரியாக அகற்றாத போது உடல் அதை வெளியேற்ற முயற்சிக்கும். இதனால் எப்போதும் குமட்டல் அல்லது வாந்தி ஏற்படலாம். பன்னிரண்டாவது, மூச்சுத் திணறல். சிறுநீரக பிரச்சனைகள் தீவிரமாகும் போது நுரையீரலில் நீர் தேங்கலாம். இது மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்தும். அப்பாக்கள், அம்மாக்களே, இந்த அறிகுறிகள் அனைத்தும் சிறுநீரக பிரச்சனைகள் மட்டுமல்ல, வேறு சிறிய நோய்களாலும் ஏற்படலாம். ஆனால் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றினால் ஒரு மருத்துவரை பார்ப்பது நல்லது. ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் சிறுநீரக பிரச்சனைகளை எளிதில் சிகிச்சை செய்யலாம். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில் உள்ளது. நிறைய தண்ணீர் குடிக்கவும், ஆரோக்கியமான உணவு உண்ணவும், எப்போதும் ஒரு சிறிய நடைப்பயிற்சியை பழக்கப்படுத்தவும். இவை சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஒரு முக்கிய விஷயம், இந்த வீடியோ கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. உங்கள் உடலில் ஏதேனும் அசௌகரியம் தோன்றினால் ஒரு தகுதியான மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறவும். உங்கள் உடல் நலத்தை எப்போதும் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். நன்றி, அன்புடன்.